திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு செம்மொழி நாள் பொதுக்கூட்டம் திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான RS Pandian ஏற்பாட்டில் திமுக மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. திருத்துறைப்பூண்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 1000த்திற்கு அதிகமான பொதுமக்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட நடிகரும் தலைமை கழக பேச்சாளருமான வாசு விக்ரம் கலந்து கொண்டு உற்சாக உரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS Vijayan, மாநில இளைஞரணி துணை செயலாளர் தாட்கோ தலைவர் இளையராஜா, முன்னாள் மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு, மாவட்ட துணை செயலாளர் MS Karthik, ஒன்றிய செயலாளர்கள் பாலஞானவேல், தேவதாஸ், மனோகரன், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், வார்டு கழக செயலாளர்கள், பிரதிநிதிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தலைமை கழக பேச்சாளருமான வாசு விக்ரம் கலந்து கொண்டு உற்சாக உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில்,
அடுத்து என்னன்னா மூணாவது தமிழ் மொழியை செம்மொழி ஆக்கினார் ஐயா. அதுதான் இன்றைய முதலமைச்சர் அவருடைய பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவித்தார். இன்னைக்கு சொல்கிறேன், அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக காரணம், பிஜேபி காரணம், விஜய் கட்சியோ சீமான் கட்சியோ எந்த பேமானி கட்சியாக இருந்தாலும் சரி, நன்றி சொல்லியே ஆகணும் தளபதிக்கு. ஏன்னா தலைவரோட பிறந்த நாளை செம்மொழி நாளாக அறிவிச்சதுக்கு. அதே மாதிரி மக்கள், அது திராவிட இயக்கத்தோட கொள்கையே பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க எல்லா காலத்திலையும். அங்கே தந்தை பெரியார்கிட்ட அண்ணா எடுத்துக்கிட்டார், அண்ணா ஐயா கிட்டது கலைஞரை எடுத்தார், கலைஞர் கிட்டது இப்போ தலைவர் எடுத்திருக்காரு, அவர்கிட்டது இளஞ்சூரியன் உதயநிதி தம்பி எடுத்துக்கிட்டாரு. இப்படி வம்ச வழியா திராவிட மாடலே என்னன்னா பெண்களுக்கு முன்னுரிமை தான். அதுதான் எங்கள் தாத்தா ரத்த கண்ணியில் ஒரு வசனம் பேசியிருப்பார். கடைசியில் முந்திலாம் கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செய்து வைப்பார்கள். அப்போதான் அண்ணா கொண்டு வந்தார் சட்டம். மெட்ராஸை தமிழ்நாடை மாற்றினது சுயமரியாதை திருமண சட்டம். மூணாவது இந்தி எதிர்ப்பு சட்டமாக கொண்டு வந்தார். எல்லா ஸ்டேட்லேயும் உண்டு, தமிழ்நாட்டை தவிரன்னு போட்டிருப்பான் சட்டம். அந்த சட்டத்தை தான் மோடி பேமானியும் அமித்ஷா கம்யூனிட்டி போயிடும் க்ளோஸ் உடைக்க பார்க்குறானுங்க, இந்தி உள்ள கொண்டு பார்க்குறான். டேய் நடக்காதடா, என் தளபதி தலைவர் இருக்க வரைக்கும் நடக்காதடா, தொலைச்சு அவுட் ஆஃப் கண்ட்ரோலில், டெல்லி அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ட்டாரு. அமித்ஷா மட்டும் இல்லை, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் தமிழ்நாட்டை தொட முடியாதுன்றாரு, சொல்லிட்டாரு. ஓப்பன் டிக்ளேர். யாரோட புள்ளடா? சிங்க குட்டிடா. டேய் சிங்கம், சிங்க குட்டி. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். அதே மாதிரி தான் கலைஞரையா இருந்தாலும் அவர் அரசியல் இல்லை, அவர் இருந்த அரசியல் நிறைய கலைஞர்லாம் அரசியல் இல்லடாப்பா. முதல் உரிமை கொடுத்தாங்க மணிநஸ்.
ரத்த கண்ணீர் படத்தில் கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செய்து வைப்பார்கள் பொதுவாக. ரத்த கண்ணீர் படத்தில் தன் மனைவியை தன் நண்பன் பாலுவுக்கே மறுமணம் செய்து வைப்பார் தாத்தா. ஏன்னா குஷ்டரோகி ஆயிடுவார், கண்ணு தெரியாமல் போயிடும், எப்போ வேணால் சாகலாம் நிலைமை வந்துடும், கூனி குறுகி போயிடுவார். அப்போது சொல்லுவார், ரெண்டு பேரும் கல்யாணம் சொல்லுவார். அந்த வசனத்தை மொத்தம் சொல்லி என் உரையை முடிச்சுக்கிறேன், நீங்களாம் வீட்டுக்கு போகணும் பாவம் சொன்னாங்க. இங்கே 8:30 9:30 போயிடுவீங்களா வீட்டுக்கு, நான் முடிச்சிடலாமா, கவலைப்படாதீங்க. தலைவர் திட்டம் சொல்லணும், நிறைய சொல்லிட்டே போகலாம். அதாவது விடியல் பயணம், நான் முதல்வன் திட்டம். ஆமாம், எந்த வீடு வந்து அரசாங்க பணம் வாங்காமல் இருக்கு சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லா தாய்மார்களுக்கும் 1000 ரூபா. இப்போ விட்டு போனவங்கன்னா அந்த 15 அடுத்த மாதம் 15ஆம் தேதி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பையனோ பொண்ணோ காலேஜில் படித்தா 1000 ரூபா உண்டு. பஸ் எல்லாம் ஃப்ரீ உங்களுக்கு. உங்கள் பணம் தான், உங்கள் வரி பணத்தை அரசாங்கம் உங்களுக்கு திருப்பி கொடுக்குது. அதான் விடியல் பயணம் சொல்றாரு, ஓசி பயணம்னு சொன்னது கிடையாது. இந்த பேமானி இருக்கான எடப்பாடி, அவன் கதைக்கு அப்புறம் வரேன், நம்ம கதையை முடிச்சிடுறேன். அவனை விட மாட்டான், நீ பிச்சிருவேன். எடப்பாடி, மோடி, அமித்ஷா, விஜய், நடிகர் விஜய், இவனெல்லாம் பிச்சுக்க காத்துட்டு இருக்கேன். இதை முடிச்சிடுறேன், முக்கியமான விஷயம் முடிச்சிடுறேன் கூட. அது ரசக்கணியில் இவர் வந்து பிச்சை எடுத்து வருவார். அப்போ அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க, வீட்லேயும் இருப்பாங்க. பாலு ஒரு நண்பர் கூட்டு வருவார். வந்து கண்ணு தெரியாது, கண்ணு தெரிஞ்சால் பாலு தெரிஞ்சிருவேன், தெரியாது உட்காருப்பான்னு சொல்லுவாங்க. உட்காந்துருப்பார். அந்த அம்மா வந்துடும். இன்னும் பாலு சொல்லுவார், விஷயம் தெரியுமா உனக்கு? நடிகை காந்தாவோட தான் அவர் உல்லாசமாக இருப்பார். பொண்டாட்டி விட்டு தாசி வீடு காந்தா, அடியே காந்தா, அள்ளி அள்ளி கொடுத்தேன் அடி காந்தா, கேள்விப்பட்ட கேட்டீங்களா? அந்த காந்தா தான் சினிமாக்காரி. இவர் சொல்வார், நடிகை காந்தா விமான விபத்தில் இறந்தாள், இறந்தாள், சண்டாளி இறந்தாள், என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கியவள் இறந்தாள், இனி நான் சந்தோஷத்துடன் சாவேன், நிம்மதியுடன் சாவேன். அப்ப மோகனோட நிலைமை என்னாச்சு? சந்திரா ஒய்ஃப் கேட்பாங்க, மோகன் யார் யார் மோகன் என்று தெரியவில்லையா ஐயா? தயவு செய்து உங்க பேர் என்ன ஒரு கூறுங்கள். ஏப்பா என் பேர் நீ என்னப்பா செய்ய போற? பாலு சொல்லுவான், தயவு செய்து கூறுங்கள், உங்கள் பெயர் என்ன? பாலு. பாலு, என் நண்பன் பாலு. அந்த அம்மாவின் பெயர் சந்திரா. சந்திரா, என் மனைவி சந்திரா, என் மனைவி சந்திரா. பாலு, நான் சொல்கிறேன் கேள், துணிசை பயப்படாதே சந்திரா, நீ பாலுவே மறுமணம் செய்து கொள் மாமான்னு கத்திடுவாங்க. நான் சொல்கிறேன் கேள், தயவு செய்து கையை கொண்டு வா சந்திரா. நீ போட்ட பிச்சை சாப்பாட்டை அள்ளி சாப்பிட முடியாத கைகள், தரையிலே நிற்க முடியாத கால்கள், அதன் ஆதாரத்தை இருக்கும் இந்த எலும்பு கூடு, அதனுள் ஒட்டி இருக்கும் இந்த உயிர், இவை உன் இன்ப வாழ்வுக்கு ஏற்றதா இருக்குமா என்று யோசித்து பார். பயப்படாதே, கொண்டு வா உன் கையை கொண்டு வா. சேர்த்து இனி நான் நிம்மதியுடன் சாவேன், சந்தோஷத்துடன் சாவேன். ஐயா பெரியோர்களே, சமுதாயத்தை காக்க புறப்பட்ட சர்வ வல்லவர்களே, நான் இருக்கும் இந்த நிலையிலே இவர்களுக்கு மறுமணம் செய்து வைத்தது தவறா? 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 தமிழ் மரபிலே பிறந்த எவனும் தவறென்று கூற மாட்டான். ஆற்றங்கரை ஓரத்தில் வீட்டிற்கும் அகரகார வாசிகள் வேண்டுமானும் தவறென்று கூறலாமே தவிர தமிழ் மரபிலே பிறந்தவனும் தவறென்று கூற மாட்டான். இப்படிப்பட்ட மறுமணம் செய்யப்படாமல் எத்தனையோ பத்தினி பெண்கள் தங்கள் உணர்ச்சியை அடக்க முடியாமல் ஆற்றிலோ குளத்திலோ அல்லது ஒரு கயிற்றிலோ தன் உயிரை மாய்த்துக் கொள்வார்கள். ஹலோ, எனக்கு உதவி செய்கிறாயா? என்ன சொல்ல போகல், நான் இருக்கும் இந்த நிலையிலே ஒரு சிலையை செய்து நடுவீதியிலே வையிடா பாலு. உன்னை போன்ற உத்தமர்களும் சந்திராவை போன்ற பத்தினி பெண்களும் காரி உமழட்டும் என்ற பொன்னை போன்ற சண்டாளர்களும் காந்தாவை போன்ற சண்டாளிகளும் அதை பார்த்த மனம் திருந்தட்டும். வருகிறேன், எங்கே போகிறேன், எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய்? நான் இருக்கும் அந்த நிலையிலே எங்கே போகிறேன் என்றா கேட்கிறாய்? போகிறேன், சொல்கிறேன் கேள். திரும்ப முடியாத திவ்ய சேத்திரத்துக்கு அங்கே என்னை போன்ற வாலிப பையன்கள் வருவார்கள். அவர்கள் வருகைக்காக தலைமை தாங்க காத்து கொண்டிருப்ப பாலு. பரப்படா என் கதையை பட்டி தொட்டியிலே பரப்பு, உலகிற்கே பரப்படா என் கதையை இது உலகத்திற்கே பரப்பு முடிப்பார். அவ்வளோ விஷயம் அந்த பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தாம் புருஷனே தன்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறது. இதை விட உச்சக்கட்டம் வேற என்னமா இருக்கு? அதான் மறுமண திருமண சட்டம், சுயமரியாதை திருமண சட்டம். சும்மா இல்லை. இதெல்லாம் தந்தை பெரியார்களிடம் அந்த விஷயம் வாங்கி வாங்கி உள்வாங்கி உள்வாங்கி இப்போ தளபதி பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து உதயநிதி தம்பி பண்ணிட்டு இருக்காரு. அப்படி வம்சாவழியாக வருது. அப்புறம் இந்த பேமானி எடப்பாடி இருக்கேன், அவன் கதைக்கு வரேன், ரொம்ப முக்கியமாக பேசணும். அவனை மாதிரி துரோகி அதிமுக துரோகம் பண்ணுறதை யார் யாரும் நம்ம கிடையாதுமா, நம்ம எதிரி இல்லை, நம்ம வந்து நம்மளோட பங்காளிகள் தான். எலெக்ஷனில் சண்டை நடக்கும், அவ்வளோ சரியாயிடும், மறந்துடுவோம். அதிமுக எங்கன்னா சொல்கிற கேட்டுக்கோங்க, உங்களை அழிக்கிறதே எடப்பாடி தவந்த சாமி தான். அவன் தான் அதிமுக போர்வையில் அதிமுக அட்டளி அழிக்க வந்திருக்கான் பேமானி. பிஜேபி இவ்வளோ பச்சை துரோகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணுது. நல்லா தமிழ்நாட்டு மக்கள் வைத்தறிச்சல் கோட்டிட்டு நல்லா இருக்க மாட்டான். சித்தர்கள் வாழ்ந்த பூமி, வாழ்ந்து கொண்டிருக்கிற பூமி. எத்தனை பேர், நூற்றுக்கணக்கான பேர் அமெரிக்கா, எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரன் செத்தான் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல. மோடி தனியாக போவான் ஹெலிகாப்டரில், கண்டிப்பாக சாவான், சாம்பாலாக தான் திரும்பி வருவான். நான் சாபம் விடல, நடக்கும். தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிற ஒவ்வொருத்தரும் இதான் நிலைமை. டேய் பேமானி தாடிக்காரா, மோடி மோடி மஸ்தான்களை காமிக்காதடா. இங்கே உன் சாவு உன் சாம்பல் தான்டா வரும், உன் உடல் வராதடா, எழுதி வச்சுக்கோ. எங்கள் வீடு எங்கள் தமிழ்நாட்டு மக்களை துரோகம் பண்ணால் உன் கதை முடிஞ்சு போச்சு. அந்த பக்கம் அமித்ஷா கம்நாட்டி அவன் வருது பேமானி, அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து சைது அவன் கொடூர வில்லன்மா, ஆயிரக்கணக்கான பேரை கொண்டிருக்கானு. இந்த மோடி அமித்ஷாலாம் கொலை பண்ணியிருக்கானுங்க. லிஸ்ட் இருக்கு. இந்த அடுத்த ராகுல் தம்பி வந்தாருன்னா எல்லாம் உள்ள போயிடுவானுங்க.
நிச்சயம் போயிடுவான். உள்ள வழியே கிடையாது. கொலகேசே இருக்கு அவனுக்கு மேலே, தனிப்பட்ட கொலகேசம் இருக்கு. இந்த எடப்பாடி இவ்வளோ துரோகம் பண்ணுறான், பச்சை துரோகம் தமிழ்நாட்டுக்கு. அவனோட போய் கூட்டணி வைக்கலாமா? தைரியமாக தனிச்சு நில்றா நீ. அவன் என்ன பயன்னா, அவன் தேர்ந்தெடுத்த முதல்வர் இல்லைம்மா, நக்கி பைய தரையை நக்கி இடையே வந்து சசிகலாமா காலில் பிடிச்சிக்கிட்டு அந்த அம்மா காலில் தலையை வச்சாங்க, அவன் முதலமைச்சர் ஆகிட்டான். திடீர் பிள்ளையாரில் அந்த மாதிரி திடீர் முதலமைச்சர் அவன். அதான் பயம் அவனுக்கு. தனியனுக்கு தெம்பு இல்லை, திராணி இல்லை. அதை என் தலைவன் படுறா, திராணியோடு நின்னாயா எதிர்த்துனா அதிக சீட்டு வாங்கி எதிர்கட்சியின் ரெக்கார்டு திமுக தான். அதிகமான எதிர்கட்சி சீட் வாங்கி ஜெயிச்சு திமுக போன முறை எதிர்கட்சி தான். ஆனால் அதிகமான சீட் வாங்கணும். இந்த 2026 எலெக்ஷனில் 200 தொகுதிக்கு மேலே ஜெயிக்க போகிறோம் நிச்சயம், அது சந்தேகமே கிடையாது. அதுவும் இந்த மக்கள் சொல்ல வேணாம், மொத்தமாக குத்திடுவான். மொத்தம் வச்சு டம்மு டம்மு டம்முன்னு குத்திட்டு போயிடுவாங்க நம்ம ஆளுங்க. இந்த எடப்பாடி, இந்த ஜெயலலிதா அம்மா பேரை நம்ம முதலமைச்சர் நாமக்கல்ல மீன்வளத்துறைக்கு ஜெயலலிதா அம்மா பேர் வைக்கணும்னு சொன்னார். எவ்வளோ நல்ல மனசுமா. எதிர்கட்சியாக இருந்தவங்க அந்த அம்மா செத்து போயிட்டாங்கன்னா மரியாதை கொடுத்து மீன்வளத்துறை நாமக்கல்லுக்கு வைக்கணும்னா பிஜேபிக்காரன் கோர்ட் போடுறான், கேஸில் போய் கோர்ட் போடுறான், பேர் வைக்கக்கூடாது ஸ்டே வாங்குறான். கூட இருக்கிற பேமானி இந்த எடப்பாடி அம்மா பேருக்கு ஆபத்து வரும் குரல் கொடுக்க வேணாம் தரல. ஏன்னா தான் புள்ளையும் சம்பந்தியும் ஒரு கேஸில் மாட்டிருக்கான். ஃபைல் மோடி ஃபோனை போட்டு ஃபைலை தட்டா டக் தட்டா பேச மாட்டான். தட்டவனே இப்படி ஆடும் எடப்பாடி. ஏன்னா அவன் புள்ளைய சம்பந்தியும் ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்னு பயம். அதனால அதிமுக கட்சி அழிக்க தயாராகி விட்டான் எடப்பாடி தவழ்ந்த சாமி. அண்ணா திமுக காரங்களே, உங்களுக்கு தான் சொல்கிறேன், எம்ஜிஆர் ஐயா, ஜெயலலிதா அம்மாவோட முடிஞ்சு போச்சு அண்ணா திமுக. இவன் உங்க கட்சி அழிக்க வந்தவன் துரோகி பழனிசாமி. யோசிச்சு வச்சுக்கோங்க, உங்க நல்லதுதான் சொல்றேன். இந்த வாட்டி பாவம் திருப்பி அடிங்க, திருப்பி குத்துங்க, ஓட்டை மாத்தி போடுங்க. எங்களுக்கு போட வேணாம் ஐயா, நோட்டாக்கு போடியா சாவணவன் டெபாசிட். ஓ, இந்த வாட்டி அடிக்கிற வெயில்ல உதயசூரிய வெப்பம் தாங்காமல் ரெட்டலை பொசுங்கி நசுங்கி மக்கி மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட போகும் நாள் 2026 எலெக்ஷன். எழுதி வச்சுக்கோங்க பாருங்க, முடிஞ்சு போச்சு. அவன் இனிமேல் எதிர்கட்சி கிடையாது, பொருளாளர் கிடையாது, துரத்தி விட்ருவான் அவனை. வேற வேணா உட்காருவான் குரங்குள்ள மாதிரி. அவனுக்கு போய் ஒரு கேவலமான விஷயம், எம்ஜிஆர் ஐயா தொப்பி அந்த கண்ணாடியை போட்டு போட்டோ எடுத்து போசின்னு தரையா. அவனுக்கு மனுஷன் பள்ளி இல்லையா, மாட்டு பள்ளி அவனுக்கு பேமானிக்கு கரை ஊற்றவன். எம்ஜிஆர் ஐயா அழகு என்ன, அப்படி சுண்ண ரத்தம் வர மாதிரி ரோஜா பூ கலர் எம்ஜிஆர். அந்த தொப்பி காடி போட்டு அவ்வளோ அழகாக இருப்பார் எம்ஜிஆர். நான் எம்ஜிஆர் ரசிகையா, தளபதி அவர் ரசிகன்னு சொல்லிருக்கார் பேட்டியில்.
இந்த பேமானிக்கு அந்த குரங்குக்குள்ளே வச்சு போட்டு போட்டோ எடுத்து நான் நினைக்கிறேன் வேற இவனே காசு கொடுத்து வைக்க சொல்லியிருப்பான். புரியுதா உங்களுக்கு? செட்டப் பண்ணி இதெல்லாம் செட்டப்பு. டேய் நான் வரமா வருவேன், நீ அந்த குள்ளே வச்சு எடு, ஃபோட்டோ எடு, ஃப்ளாஷ் பண்ணலாம். பேப்பர்லையும் போஸ்டராக அடிச்சு விட்றானுங்க. மூதேவி கருமம் பிடிச்சேன்னு. டேய் பண்ணி மூஞ்சில அவன் மூஞ்சி, நீ எம்ஜிஆரையா ஒன்னாடா ஏடா பாவி தமிழ்தா சாமி நக்கி பையில ஒரு பொம்பளை காலி வந்து நக்கிட்டு வந்து தொட்டு கும்பிட்டு சீட்டை வாங்கிட்டு ஏன்டா டேய் ஆடா கம்நாட்டி பையில பேமானி டேய் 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 எடப்பாடி பழனிசாமியோ எங்கடா இருக்க எளிமைக்காரன கூப்பிடா டேய் வர சொல்றா. நான் பேசுறேன் அவங்ககிட்ட திருத்துறவங்கள நோட்டால போட சொல்ல, எங்களுக்கு போட வேணாண்டா. உண்மையான திமுக நோட்டாக போடுங்கடா, நோட்டாக போட்டு அவனை சாகடிங்கடா. எடப்பாடி உங்களுக்கு எம்ஜிஆர் இயக்கம் அம்மாவுக்கு துரோகம் பண்றான். உஷாரி பிஜேபியோட சொல்லி சேர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் பண்றான். எடப்பாடி அம்மாவுக்கே துரோகம் பண்றான். இப்படிப்பட்ட பேமானி மதச்சோத்திர நீங்க என்னைக்கு ஒன்றா இருக்கணுமா? அதிமுக நண்பர்களே, நம்மெல்லாம் பங்காளிகள். எலெக்ஷன் வரைக்கும் நம்ம சண்டை, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி மாமா மச்சான் மாதிரி ஆயிடுவோம். உங்களுக்கு எச்சரிக்கிறேன், எடப்பாடியை நம்பாதீங்க, மொத்தமாக கட்சியை கவுத்துருவோம். அடுத்து இந்த சீமான் இருக்கானே, சும்மா இருக்க வேணாம் பேமானி. முருகர், விநாயகர், சிவபெருமான், அம்மா பார்வதி அம்மாலாம் அவனுக்கு மட்டும் சித்தப்பா பெரியப்பா தாத்தா எங்கள் தாத்தானுவான் சாமியெல்லாம் குடும்பத்தை எடுத்துவான். ஏதோ நமக்கெல்லாம் வில்லன் மாதிரியும் நாங்கள்லாம் வில்லன் குடும்பம் சினிமா நடிக்கிறோம். சாமிக்கு நாங்கள் வில்லன் ஏடா ஏடா சீமானு. நானும் அவனும் ஒரே நேரத்தில் சினிமாவில் வந்தோம். அவன் தோத்துட்டான். எல்டிடி பிரபாகரன் ஐயா தலைவர் வந்து தமிழ்நாட்டுக்கே தலைவர் அவர், எல்லாருக்கும் பிடிக்கும். இவனுக்கு மட்டும் தலைவர் மாதிரி தனியாக பிரிஞ்சு நடத்துறான். டேய் இந்த டுபாவூர் வேலை, இந்த கேப் மாதிரி வேலை மெட்ராஸ்காரன் பார்த்துருவாங்கடா, எங்கேட்டு டுபாவூர் விடாத. அடுத்து நம்ம தம்பி விஜய், நடிகர் விஜய், அந்த சுறா வருவார, சுறாவும் அவர் சுறா படத்தை அந்த சுறா சுறாவா தம்பி விஜய், நீ சுறானா திமுக கடல். கடல்ல எத்தனை லட்சம் சுறாக்கள் இருக்கு தெரியுமா? உன்னை சாப்பிட்டு விட்டு விட்டு போயிட்டே இருப்போம் நாங்கள். உஷாராயிக்க, உனக்கு தெரியலடா. இந்த 2026 எலெக்ஷனுக்கு அப்புறம் நீ பெரிய சுறா இல்லை, தமா தூண்டு எறான்னு உனக்கே தெரிஞ்சிடா. சுறாவா? சுறா இல்லை மாவன், எறா. எப்போ தெரியும்? 2020 எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும். ஜனங்கள் கொடுத்த திட்டம் சும்மா கொடுக்குறோமா? ஒவ்வொரு வீட்டுக்கும் அனுபவிக்கிறாங்கம்மா. குறைந்தபட்சம் ஒரு வீட்டுக்கு அவன் அந்த அம்மா பசங்க உள்பட எல்லாம் சேர்த்து இந்த பஸ் வசதி செஞ்சு விட்டுருக்காரு. ஏறத்தாழ 4000 ரூபாயில 5000 ரூபாய் மிச்சம் ஒவ்வொரு குடும்பத்துக்கு. உண்மையா இல்லாமல் மனசு தொட்டு சொல்லுங்க, 4000 ரூபாயில 5000 மிச்சம் மாதம் உங்களுக்கு ஆகுது. உங்கள் வீட்டுக்காரர் உழைக்கிறது 5000 கம்மியாக கொடுத்தாலும் சமாளிச்சிருவீங்க. அவ்வளோ திட்டங்கள் எல்லாம் போய் சேருது, கரெக்டாக போகுது.
இப்போ ஏற்பட்ட ஆட்சி நடத்திருக்கிறார் என் தலைவன். இவன் சினிமா நடிச்சுட்டே காமிச்சாரா எம்ஜிஆர் காலில் டேய் அவர் வேறடா, அவர் கட்சி திமுக இருந்தவர்டா. நீ வந்து டான்ஸ் ஆடி ஃபைட் பண்ணிட்டா நீ பெரிய ஆளா? அரசியல் வேறடி கண்ணு, உனக்கு புரியாது கண்ணு சொன்ன வந்து பார், எல்லாம் வரட்டும் வந்த. ஆனால் தாய்மார்களே உங்களுக்கு மட்டும் ஒன்று சொல்கிறேன், நிறையா கட்சி ஆகிட்டே வருது, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக ஒரு கட்சி முளைக்குது. நீங்கள் வித்தியாசமான கலரில் புடவை கட்டினீங்கன்னா அதை வந்து துவைச்சி மொட்டை மாடியில் காய வைக்காதீங்க, தயவு செய்து சொல்கிறேன். அதை ஊரின் போய் கொடியாக மாற்றிடுவாங்க பேமானிங்கோ. நீங்கள் உள்ளே மச்சி வச்சு உள்ளே காய வச்சு பொத்தி மச்சி உள்ளே போய் வச்சுருங்க, அது உங்களுக்கு நல்லது. கட்டின சேலையை தொலைச்சிரும் தேவையா பசங்களை. பீரோ ஒழிச்சு வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே காய போடுங்க, உள்ளே வச்சுருங்க. மொட்டை மாடியில் போட்டீங்க போச்சு, உங்கள் சேலை அம்போன்னு போயிடும், உயிர் போயிடும், கொடியாக்கிடும், வேற ஒன்றும் இல்லை. அந்த சேலை விலை ஜாஸ்தி ஆகிடும். அவன் நிறைய தொடர்கள் பண்ணல. அதுதான் தாத்தா பேர் சொன்னார், ஊருக்கு ஒரு லீடர், அவனவனுக்கு ஒரு கொள்கை, அவனவனுக்கு ஒரு டசன் பட்னி பட்டாளம், எல்லாம் பிஸ்னஸில் புதுலாங்க பிளகார்ட்ஸ் தான் விஜய். அதே தவணசாமி எடப்பாடி இருக்கானே, அவனுக்கு பழமொழி சொல்றாரு, நன்றி கெட்ட உலகமடா ராமா, இது நதிகள் நடமாடும் உலகமடா ராமா, ஜாதியே இல்லைன்னு பெரியவங்களாம் சொல்லி போய் சேர்ந்துட்டாங்கடா ராமா. ஆனால் எடப்பாடி தவந்த சாமி மேல ஜாதி இன்னும் இருக்கதாண்டா செய்து ராமான்னு சொன்னார் எடப்பாடி. தாத்தா மாறாதா, அவர் சொன்னது எல்லாமே நடக்குது. தலைவருக்கு கலைஞர்ன்ற பட்டம் கொடுத்தாரு. அப்போ எங்கள் தாத்தா சிலை திறக்கும் போது கலைஞர் சொல்றாரு, முதலமைச்சர்ன்ற பட்டம் தோலில் போட்ட துண்டு மாதிரி எப்போ வேணால் கீழே விழுவோம், மேலே தூக்கி போடுவோம். ஆனால் இந்த ராதா அண்ணன் கொடுத்த கலைஞர்ன்ற பட்டம் நான் இறந்த பின்னும் வரோம்னு சொன்னார். நான் என் காதால் கேட்டேன். நீங்க அவன் எவனும் சொல்றான், நான் அவர் கொடுத்தாரு இவர் கொடுத்தாரு. இங்க ராதா பேரழகு எவனும் பொய் சொல்ல முடியாது, தொலைச்சு அதுக்கு ஒரு மேடை போடுவேன்டா, எதிர்க்கே மேடை போட்டு பேசுவேன். ஃப்ராடு பொய் சொல்லாதீங்க. நான் கேட்டேன் காதால, அப்ப எனக்கு 18-19 வயசு இருக்கும். தெளிவான தலைவர் சொல்ல காதில் கேட்டிருக்கேன். ஃப்ராடுத்தனம் பண்ணாதீங்க, கேப் மாதிரி வேலை இதில் பண்ணாதீங்க. நல்ல தலைவனுக்கு கலைஞர்னு பட்டம் கொடுத்தது சந்தோஷப்படுங்க. ஏன் பொய் சொல்லி மாத்துறீங்க? வரலாறை மாற்ற நினைக்காதீங்க. யாரும் தாத்தாக்கு செலவைக்க முடியாது. காரணம் ஓட்டு வங்கி போயிடும். இருந்தாலும் சும்மா இல்லாமல் எம்ஜிஆர் போய் சுட்டாரா, இது செலவு வச்சா ஓட்டு போயிடும். அதெல்லாம் வைக்கல, எப்பயோ கலைஞர் வச்சிருப்பாரு. இது செலவு வைக்க முடியாதுமா, யாருமே வைக்க முடியாது. ஆனால் திராவிட கழகம் நன்றி கெட்ட கழகம், அது தப்பா எடுக்காதீங்க. என் தனிப்பட்ட பிரச்சனை பேசுகிறேன். அவங்க எலெக்ஷன்ல நிற்க போறது இல்லைல்ல, அவங்க வைக்கிறனால தாத்தாக்கு சிலை. கி வீரமணி தலைவர் இருக்காரு, தமிழ் தலைவர், அவர் வைக்கிறனால சிலை. அவர் எலெக்ஷன்ல நிற்காதவர், எலெக்ஷன் நிற்காதவருக்கு ஏன் நீங்க வைக்கக்கூடாது நடிகை மாற சிலை? ஏன் சிலையை பெரிய திடல வைக்கிறது?
இது வரைக்கும் எங்கள் எம்ஆர் நடிகர் எம்ஆர் திராவிட கழகத்தை கொடுத்த பணம் இன்னைக்கு தேதியில கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே இருக்குமா எங்கள் தாத்தாவோட காசு திராவிட கழக ட்ரஸ்ட்ல. எல்லாம் காசை மட்டும் வாங்கும்போது இனிக்குது அவங்களுக்கு. தந்தை பெரிய பாவம் ட்ரஸ்ட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. அனுபவிக்கிற கி வீரமணி தான். நான் தப்பாக பேச தலைவரை, ஆனால் எங்கள் தாத்தாக்கு செலவைக்கிற கடமை கி வீரமணி தலைவர் தமிழ் தலைவருக்கு உண்டு. அதை செய்வார் என்று எதிர்பார்க்குறேன். இந்த மீட்டிங் வாயில் யாருக்காவது காதுக்கு போவோம், ஒரு காதுக்கு நானே ஒரு மனு எழுதி கொடுக்க போகிறேன். எங்கள் தாத்தா காசு 100 கோடி ரூபாய் வச்சுக்கிட்டு ஏன் நீங்கள் செலவைக்கிறேன்னு கேட்பேன். நான் எம்ஆர் பாரு, யாருக்கும் பயப்பட மாட்டேன். இல்லை எங்கள் அமைச்சருக்கு முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துருவேன். வீரமணி என்ன வந்து நிற்க போகிறதில்ல தேர்தலில், அவர் ஜெயிக்க போகிற தோக்க போகிறதில்ல, நீங்கள் சொல்லுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்க என்ன தலைவரை வைக்க சொல்லுங்கன்னு சொல்லுவேன் என்று கூறிக்கொண்டு, வாழ்க டாக்டர் கலைஞரையா, வளர்க திராவிட மாடல் ஆட்சி, ஓங்குக நமது தடைகளை உடைத்து படிக்கட்டுகளாக மாற்றி தமிழ்நாட்டை முன்னேற செய்யும் நமது நிரந்தர முதலமைச்சரின் புகழ் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மெகா அதிரடி ஆஃபர். ஸ்ரீ அங்கை திருமண மகால் ஏசி திருத்துறைப்பூண்டி. மகால் வாடகை சென்ட்ரல் ஏசி 2 மணி நேரத்திற்கு மின் கட்டணம் 100 யூனிட் வரை, கிளீனிங் கட்டணம், மேலும் ஏசி அறைகள் இவை அனைத்தும் நாள் ஒன்றுக்கு ரூபாய் 70,000, அரை நாள் வாடகை ரூபாய் 40,000. இந்த மெகா ஆஃபர் ஆகஸ்ட் 15, 2025க்குள் முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகளை நடத்திட ராசியான திருமண மண்டபம் அன்புடன் அழைக்கிறது. ஸ்ரீ அங்கை திருமண மகால், மன்னை சாலை, மடப்புரம், திருத்துறைப்பூண்டி. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942329632. மற்றொரு எண் 9965409622.